Karthigai Deepam சீரியலில் சனிக்கிழமை எபிசோடு சூப்பராக இருந்தது அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பயங்கரமான ரொமான்ஸ் வந்திருக்கு. கார்த்திக் ரேவதிக்கு முத்தம் கொடுக்குறாங்க, ரேவதி கார்த்திக்கு முத்தம் கொடுக்குறாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த எபிசோடில் பார்க்கலாம். அதாவது சனிக்கிழமை எபிசோடில் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற வா வா அப்படின்னு கூட்டிகிட்டே போகிறாரு நம்ம ரேவதி. சொல்லுங்கள் என்ன இடம்னு சொல்லுங்கள், எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்குன்றாங்க. ஆனால் கார்த்திக் வந்து நீ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தா தான் தெரியும் வா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனேயே கார்த்திக்கோட ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ட்ரெஸ்ஸை கிஃப்டாக கொடுத்து அதை போய் போட்டுட்டு வா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் கண்ணை பொத்தி கூட்டிகிட்டு போய் ஒரு ரூம்குள்ளே வச்சு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி வண்ண வண்ண விளக்குகளில் அப்படியே வந்து கார்த்திக் வந்து தன்னோட மனசில் இருக்கிற காதலை சொல்கிற மாதிரி எபிசோடு முடிஞ்சிருந்தது. அதை பார்த்துட்டு ரேவதிக்கு எல்லாம் எல்லாம் சந்தோஷம், பயங்கரமான சந்தோஷத்தில் அப்படியே துள்ளி கொடுக்குறாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கார்த்திக்கு, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, இப்படிலாம் எனக்கு நீ பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை இன்னொன்று இருக்குது அப்படின்றாங்க. இன்னொன்னா இதுவே எனக்கு திகட்ட திகட்ட அன்பாக இருக்குது, இன்னொன்னா அப்படின்னு கேட்ட உடனே கார்த்திக் வந்து ஒரு அழகான ஒரு கேக்கை வாங்கிட்டு வர சொல்லி அதை வந்து வெட்டி அதை வந்து அதன் மூலியமாக வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் ரேவதிக்கு அழகாக ஒரு மோதிரத்தையும் போட்டு விடுறாரு. இதெல்லாம் பார்த்து பயங்கரமான அன்பில் திக்குமுக்காடிட்டாங்க நம்ம ரேவதி. இதை அடுத்து கார்த்திக்கு வேலண்டைன்ஸ் டேக்கு நான் எப்படியாவது உனக்கு வந்து காதலை சொல்லணும், அதை எப்படி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நீ என்னோட பயங்கரமான ஒரு உஷாரான ஆளாக இருக்க, எனக்கு முன்னாடியே இப்படி ஒரு பிளானை பண்ணிட்டே, நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் எப்பயுமே நம்ம இப்படியே தான் இருக்கணும், அதுக்கு வந்து இது எனக்கு ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா கார்த்திக் வந்து ரேவதியோட தலையில் அன்பாக முத்தம் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் ரேவதி வந்து கார்த்திகை கட்டி பிடிச்சி கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாங்க. அந்த எபிசோடு அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கி ரொம்ப ரொமான்ஸாகவே இருந்தது. வழக்கமாக கார்த்திக்கு எப்போயுமே வந்து இந்த மாதிரியான ஒரு ரொமான்ஸான சீனில் வந்து நடிக்கவே மாட்டார், கொஞ்சம் கூச்ச சுவாபம்னு பலர் பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அதை விட இன்றைக்கி சூப்பரான ஒரு எபிசோடாக ரெண்டு பேருக்குள்ளேயும் அந்த கெமிஸ்ட்ரி அந்த லவ் ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. இதை அடுத்து அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நிறைய கதைகளை ஜாலியாக பேசுகிறாங்க. பேசிட்டு ரெஸ்டாரண்ட்டு போகிறாங்க, அங்கே அழகாக சாப்பிட்றாங்க. அப்போ வந்து ரேவதி சொல்கிறாங்க, இதே மாதிரியே என்றைக்குமே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும் கார்த்திக்கு, அம்மா இவங்க அந்த சித்தி இவங்களோட தொல்லையிலேருந்துலாம் நம்ம ஜாலியாக இருக்கணும், நம்மளோட வாழ்க்கை அப்படி இருக்கணும் கார்த்திக்கு, இப்படி இருக்கணும் கார்த்திக்கு அப்படின்றாங்க.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து திருச்செந்தூர் கோயிலுக்கு போகணும், அந்த போய் கூட்டத்தில் நான் தொலைஞ்சிடணும், அப்போ கார்த்திகோட பொண்டாட்டி யாருப்பா அப்படின்னு கேட்கணும், அப்போ நீ தேடி வந்து என்னை கண்டுபிடிக்கணும், இந்த மாதிரி நிறைய ஆசைகள் இருக்குன்றாங்க. இதெல்லாம் ஒரு ஆசையாடி, இப்படியெல்லாம் நீ ஒரு ஆசையை யோசிப்பியா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கிண்டலாக அப்படியே ஜாலியாகவே பேசிகிட்டே இருக்காங்க. இதை அடுத்து மறுபக்கம் வீட்டில் வந்து நம்ம ஜாக் வந்து எப்படியாவது நம்ம ரேவதியை இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மால் அத்தை ஸ்மால் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திரகலா கிட்ட போகிறாரு. சந்திரகலா கிட்ட போயிட்டு கேட்குறாரு, ரேவதியை இன்னைக்கு நான் இம்ப்ரெஸ் பண்ணுறதில்ல, ஆறு மாதம் இல்லை, இன்றைக்கே அவள் என்னோட வலையில் விழுந்துருவா, அடுத்து டைவர்ஸ் ஆனோன்னா எனக்கும் ரேவதிக்கு தான் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அப்படி என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இது மாதிரி பெரிய பெரிய திட்டம்லாம் வச்சுருக்கேன். அட விளக்கெண்ண முட்டாள் முட்டாள், ஆறு மாதம் இல்லை ஆறு வருஷம் ஆனாலும் நீ ரேவதியோட மனசில் இடமே பிடிக்க முடியாது. ஏன்னா காலையிலேயே அவளோட புருஷன் அவளை கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டான், எங்கே போகிறாங்கன்னு தெரியல. நீ இன்னும் எங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, உன்னையெல்லாம் எப்படி எங்கள் அக்கா நம்பி ரேவதி மனசை மாற்றுவேன் நீங்கள் கூட்டிகிட்டு வந்திருக்கான்னு தெரியல. அவளை சொல்லணும், நீ என்றைக்கும் இல்லை, நீ இப்படியே தான் இருக்க போகிற, என்றைக்கும் உன்னால் ரேவதி மனசில் இடமே பிடிக்க முடியாது, வேறு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை இதை கேட்ட ஜாக்கு, என்னது காலையிலேயே ரேவதியை கூட்டிகிட்டு போயிட்டாரா, அவர் எப்படி கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி கேட்பாப்புல. உடனே மயில் வாகனம் சும்மா இருப்பாரா, ஓ என்ன யார் நினச்சிட்டு இருக்க, யார் ஒன்று பொண்டாட்டியை யார் கூட்டிகிட்டு போகலான்னு கேட்குற, இதை மட்டும் என் சகலை கேட்டு இருக்கணும், உன்னை பிரித்து மேய்ஞ்சிருப்பாரு, ஒழுங்கா உடம்புக்கு பத்திரமா பார்த்துக்கிட்டு ஒழுங்கா உன் ஊரு போய் சேரு, இங்கே இருந்துக்கிட்டு அடிபட்டு சாகாத அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிறாரு. இதனால வேலண்டைன்ஸ் டேவை சரியாக கொண்டாட முடியாத துக்கத்தில் நம்ம ஜாக் இருக்கிறாரு. இப்படி தான் இந்த எபிசோடு முடிஞ்சிருக்கு. அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடர்ந்து நீங்கள் என்னோட சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.